ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் ஒரு முக்கியமான ஜோதிட நிகழ்வு நடக்க போகுது. பிரேக் ராகுமம் கேது கர்மவினை காட்டும் நிழல கிரகங்கள் அவங்க இடத்தை மாத்திக்க போறாங்க. இந்த பெயர்ச்சி மேஷ ராசியில, அதாவது ஏரிசில பிறந்தவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ராகு மீன ராசிக்குள், அதாவது பைசஸ்க்குள் போவாரு. இது மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு. கேது kanni ராசிக்குள், அதாவது விர்கோக்குள் போவாரு. இது மேஷ ராசிக்கு ஆறாம் வீடு. இந்த பெயர்ச்சிக்கு வாய்ப்புகளையும் கொஞ்சம் சவால்களையும் கொண்டு வரும். இந்த தாக்கங்கள் புரிஞ்சிட்டா மேஷ ராசிக்காரங்க இந்த வருஷத்தை சரியா கடந்து போக முடியும். இந்த காலம் புதிய அனுபவங்களுக்கு ஒரு ஆரம்பம். ராகு உங்க பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்து எதிர்பாராத நன்மைகள் கொண்டு வர முடியும். இந்த நல்ல அதிர்ச்சிகள் எதிர்பாராத இடங்களிலிருந்து வரலாம். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாவோ இல்ல தூரத்து இடங்களிலிருந்து உனக்கு லாபம் கிடைக்கலாம். சில மேஷ ராசிக்காரங்களுக்கு திடீர்னு பணம் வர்ற வாய்ப்பு இருக்கு. இந்த பெயர்ச்சி பழைய முறைகளை தாண்டி யோசிக்க தூண்டுது. ஆன்மீக நாட்டம் அதிகமாகி பணத்தோடு சேர்ந்து மனசுக்கும் நிம்மதி கிடைக்கலாம். வரப்போற எதிர்பாராத வாய்ப்புகளை ஏற்றுக்க தயாரா இருங்க. அது சாதாரணமா இல்லாம வித்தியாசமான ரூபத்துல வரலாம். இந்த மாதிரி பெயர்ச்சி நேரத்துல பிரபஞ்சம் வித்தியாசமான வழிகள்ல வேலை செய்யும். இந்த புதுமைய மனசு விட்டு ஏத்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட நல்ல மாற்றம், செலவுகள் குறையிறது, பணத்தை நல்ல கட்டுப்பாட்டோட வச்சுக்க முடியும். நிறைய மேஷ ராசிக்காரங்க முன்னாடி அதிக செலவுகளை சந்திச்சிருக்கலாம். இந்த பெயர்ச்சி அந்த பண கசிவுகளை அடைக்க உதவும். உங்க பணத்தை சம்பாதிக்கிறது ஈஸியா ஆகிடும். வீண் செலவு செய்யற பழக்கம் தானாவே குறையலாம். இந்த காலம் அறிவுபூர்வமான நிதி திட்டம் போடுறதுக்கு உதவும். உங்க பட்ஜெட்டை பரிசீலனை செய்ய இது நல்ல நேரம். சேமிப்புலையும் புத்திசாலித்தனமான முதலீடுலையும் கவனம் செலுத்துங்க. இந்த புதிய கட்டுப்பாடு பெரிய அளவில் நிம்மதியை கொடுக்கும். அதோட மட்டுமில்லா இந்த பெயர்ச்சி முன்னாடி நடந்த அவமானங்கள் குறையறதுக்கும் உதவும். நீண்ட நாளா இருக்கிற பண பிரச்சனைகள் தீர்றதுக்கும் உதவும். பன்னிரெண்டாம் வீடு மறைஞ்சிருக்கிற விஷயங்களும் பழைய சுமைகளும் சம்பந்தப்பட்டது. இங்க ராகு இருக்கிறது பழைய கடன்கள் தீர்க்க உதவும். முன்னாடி இருந்த தவறான புரிதல்கள் இப்போ தீர்ந்து போகலாம். மனசுல அழுத்தத்தை கொடு பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கலாம். இந்த சுத்திகரிப்பு செயல்முறை ரொம்ப விடுதலையான உணர்வை கொடுக்கும். வாழ்க்கையில பல விஷயங்கள்ல ஒரு புதிய ஆரம்பத்துக்கு இது வழி செய்யும். உங்க பேரும் பொருளும் கூட மேம்படலாம். முன்னாடி இருந்த கரைகள் மறைஞ்சு போலாம்.
இந்த பெயர்ச்சி காலத்துல உங்க அப்பாவோட உடல் நலத்துல கவனம் செலுத்தணும். ராகுவோட தாக்கம் சில சமயம் அப்பாவோட ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். மேஷ ராசிக்காரங்க அவங்க அப்பாகளுக்கு சரியான மருத்துவ உதவி கிடைக்கிறது உறுதிப்படுத்திக்கணும். தவறாம உடல் நல பரிசோதனை செய்யறது ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல உங்க அப்பாவுக்கு அதிக ஆதரவும் கவனமும் தேவை. அவர் சூடிருங்க. அவர் சொல்ல எந்த உடல பிரச்சனையும் கவனமா கேளுங்க. எந்த பிரச்சனையும் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சா ரொம்ப உதவியா இருக்கும். உங்க அன்பையும் அக்கறையும் செயல்கள் மூலமா காட்டுங்க. இப்போ அவரோட ஆரோக்கியம் தான் முக்கியம். இளைய சகோதரங்களோட உணர்வு ரீதியான சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. ராகுவோட சக்தி சமயம் தவறான புரிதல்கள் உண்டாகலாம். உங்க தம்பி தங்கச்சிகளோட பேசுறது கொஞ்சம் கஷ்டமா ஆகலாம். அவங்களோட பேசும் போது பொறுமையா இருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க எதுவும் சொல்றதுக்கு முன்னாடி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சு முயற்சி பண்ணுங்க. அவசரமா எதையும் முடிவு பண்ணாதீங்க. சூடான விவாதங்களும் ஈடுபடாதீங்க. தெளிவான அமைதியான பேச்சு பல பிரச்சனைகள் தடுக்கும். குடும்பத்துக்குள்ள நல்ல உறவுகள் காப்பாத்த முயற்சி பண்ணுங்க. இதுக்கு உங்க பக்கத்திலிருந்து ஒரு முயற்சி தேவை. பூர்வீ சொத்து விஷயத்துல ஒரு பெரிய வாய்ப்பு வரலாம். இது அதிகமா ரொம்ப நாளா முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். ராகு பன்னிரெண்டாம் வீட்டுல போறது இப்படி நிக்கல விஷயங்கள் தீர்க்க உதவும். பாக்க பிரிவினை சம்பந்தமான முடங்கி கிடந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கலாம். சிக்கலான சட்ட நடவடிக்கைகள் கூட முடிவுக்கு வரலாம். சொத்து சம்பந்தமான குடும்ப ஒத்துதீப்புகள் சூட நல்லபடியா முடியலாம். இந்த விஷயங்கள்ல உங்க விடாமுயற்சி நிச்சயமா பலன் கொடுக்கும். இது பெரிய அளவுல பணமோ பொருளோ கிடைக்க காரணமா இருக்கலாம். ரொம்ப நாளா இருந்த குடும்ப விஷயங்களுக்கு இது ஒரு முடிவை கொண்டு வரும். ராகு பன்னிரெண்டாம் வீட்டுல பயணம் செய்யறது கலவையான பலன்கள் கொடுக்கும். நீண்ட நாளா இருக்கிற பண பிரச்சனைக்கு தீர்வுகள் கொடுக்கும். செலவுகள் நல்ல கட்டுப்பாட்டுல வச்சுக்க பெரிய அளவுல உதவும். இது சேமிப்பு அதிகமாகி நிதி நிலை உறுதியா உதவும். ஆனாலும் இதே பெயர்ச்சி சில உறவு சிக்கல்களையும் கொண்டு வரலாம். குறிப்பா நெருங்கின குடும்ப உறவினர்களோ இருக்கு உறவுகள்ல இது நடக்கலாம். அதனால பேசுறதுலயும் பாடுறதையும் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல ஆன்மீக விஷயமா பார்த்தா உங்க ஆன்மீக நாட்டம் அதிகமாகி உள்ள அளவுல வளர்ச்சி கிடைக்கும். கேது kanni ராசிக்கு, அதாவது விற்கோக்கு மாறுவாரு. மேஷ ராசிக்கு இது ஆறாம் வீடு. ஜோதிடப்படி கேது ஆறாம் வீட்டுல இருக்கிறது பொதுவா நல்லதுன்னு சொல்லப்படுது. இந்த நிலை எதிரிகளையும் தடைகளையும் ஜெயிக்க சக்தியாக்கும். நியாயமான முன்னேற்றத்துக்கு வழி செய்யற மாதிரி ரீதியான தாக்கங்கள் உங்களுக்கு வரலாம். ஒரு விடுபட்ட தன்மை நீங்க சரியான முடிவுகள் எடுக்க உதவும். இந்த கவனம் உங்க இலக்குகளை தெளிவா அடைவதற்கு உதவும்.
ஜே இந்த காலம் பெரிய அளவுல தனி மனித வளர்ச்சியை உருவாக்கும். சவால்கள் எப்படி ஞானத்தோட சமாளிக்கிறதுன்னு கத்துக்குவீங்க. கேது பொதுவா நல்ல இடத்துல இருந்தாலும் குடும்பத்துல கொஞ்சம் மனஸ்தாபம் வர் வாய்ப்பு இருக்கு. ஆறாம் வீட்டுல இருக்க வெளியே இருந்து வர் பெரிய பிரச்சனைகள் குறைப்பாரு. ஆனாலும் குடும்பத்துக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன தொந்தரவு செய்யுற பிரச்சனைகள் வெளிச்சம் போட்டு காட்டலாம். இந்த சின்ன பிரச்சனைகளை சரியா கவனி காட்டி குடும்பத்துக்குள்ள ஒரு பதட்டத்தை உருவாக்கலாம். இந்த சூழ்நிலைகள் அமைதியான நிதானமான மனசோட அணுகிறது ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் பெரிய சண்டையா மாறாம பாத்துக்கோங்க. முன்னமே யோசிச்சு அமைதியான தீர்வு காணுறது தான் முக்கியம். குடும்ப உறுப்பினர்களோட எப்பவும் திறந்த மனசோட பேசுங்க. கணவரோட அல்லது வாழ்க்கை துணையோட விவாதங்கள் வரலாம். இது கேதுவோட பார்வைகளையோ அல்லது உறவுகளில அவரோட நுணுக்கமா தாக்கத்திலையோ இருக்கலாம். இந்த நேரத்துல விட்டு கொடுத்து போற மனப்பான்மைய கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. தவறான புரிதல்கள் ஈஸியா வரலாம். அதனால உரசல்கள் உண்டாகலாம். உங்க துணையோட கவலைகளையும் உணர்வுகளையும் கவனமா கேட்க முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போடுற தன்மை திருமண வாழ்க்கையில் நல்லிணக்கத்தை காப்பாத்துறதுக்கு ரொம்ப முக்கியம். பொறுமையும் பெருநிலை அறிந்து நடப்பதும் தான் உங்களோட பெரிய உதவியாளர்கள். புரிதல் மற்றும் பரஸ்பர மதிப்பு மூலமா உங்கவ வளர்ச்சுக்கோங்க. புதுசா திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறப்புல கொஞ்சம் தாமதமாகலாம். கேதுவோட தாக்கம் சில சமயம் குழந்தை விஷயத்துல காத்திருப்பு காலத்தை உண்டாகலாம். குடும்பத்தை ஆரம்பிக்க பிளான் பண்றவங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஏற்கனவே குழந்தைகள் இருக்கிற மேஷ ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அதிகமாகலாம். இந்த செலவுகள் சாதாரணமா வர் நோய் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். உங்க குழந்தைகளோட உடல் நலத்தை தவறாம கண்காணிக்குது நல்லது. அவங்களுக்கு எந்த உடல் நல பிரச்சனை வந்தாலும் உடனடியா சரியான கவனிப்பு கொடுங்க. இந்த கட்டத்துல உங்க குழந்தைகளோட நலனில் ரொம்ப கவனம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தோட இந்த ஜோதிட பயிற்சி காலத்துல செயல்படுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும். குறிப்பா முக்கியமான முடிவுகள் எடுக்கிறப்போ இது ரொம்ப முக்கியம். திடீர்னு எதையும் முடிவு பண்ணாதீங்க. குறிப்பா பணம் மற்றும் சொத்து விஷயங்கள்ல எல்லா வாய்ப்புகளையும் நல்லா ஆராய நேரம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உறுதியா தெரியலன்னா நம்பிக்கையான ஆலோசகர்கள் கிட்டையோ பெரியவங்க கிட்ட கேளுங்க. அவங்களோட அனுபவமும் நல்ல அறிவுரைகள் கொடுக்கும். நல்லா திட்டம் போடுறது பெயர்ச்சியோட கெடுதல் பலன்கள் குறைக்க உதவும். இது அவசர செயல்களுக்கு பதிலா தந்திரமான யோசனை தேவைப்படுற நேரம். நிதானமா யோசிச்சு செய்யறது உங்களுக்கு நல்லது செய்யும். குடும்பத்துக்குள்ள அமைதியை காப்பாத்துறது ரொம்ப அவசியம். மௌனம், பொறுமை, அன்பு இதை எல்லாம் கடைபிடிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மற்றவங்க பேசுறத கவனமா கேக்குறது புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு வலிமையான கருவி. உங்க குடும்ப உறுப்பினர்களோட உணர்வுகளையும் பாவையும் புரிஞ்சிக்கிட்டு அன்பாயிருங்க.
சில சமயம் விவாதம் பண்ணதுக்கு பதிலா மௌனமா இருக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். அது பதட்டத்தை குறைச்சி அமைதியா யோசிக்க உதவும். எல்லா உறவுகளையும், குறிப்பா உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட பொறுமையை வளர்த்துக்கோங்க. அவங்க மேல இருக்கிற அன்பையும் பாராட்டையும் அடிக்கடி வெளிப்படுத்துங்க. இந்த சின்ன செயல்கள் குடும்ப உறவுகள் பலப்படுத்தும். தெய்வீக பரிகாரங்கள் கடினமான கிரக தாக்கங்கள் சமாளிக்க உதவும். இது குறிப்பா கேதுவோட பெயர்ச்சிக்கு பொருந்தும். தினமும் நவக்கிரக ஸ்தோத்திரம் சொல்லுது ரொம்ப நல்லது. பவரர் ஆரத்தி, அதாவது பவரம் இருக்கிற அல்லது பவரத்தை குறிக்க விளக்குல ஆரத்தி எடுக்கிறதும் நன்மை தரும்னு சொல்லப்படுது. இந்த parigaram குறிப்பா கேதுவுக்கு. தானம் பண்ணது, குறிப்பா பசியவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது மனசுக்கு நிம்மதியா கொடுக்கும். தியானம் போன்ற ஆன்மீக பழக்கங்களும் பலத்தை கொடுக்கும். இந்த பரிகாரங்க உங்க பயணத்துக்கு உதவும். முடிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் சில சவால்கள் இருந்தாலும் ஒரு நல்ல அலைய கொண்டு வருது. ஒழுக்கமும் துணிச்சலும் தான் உங்க வெற்றிக்கு சாவி. ராகு மற்றும் கேதுவோட பெயர்ச்சிகள் மேஷ ராசிக்கு வாய்ப்புகளையும் சோதனைகளையும் கொடுக்கும். தடைகள் வரலாம், ஆனாலும் அதுவே பெரிய வளர்ச்சிக்கு வழி செய்யும். ஒழுக்கமான முயற்சி, தளரா துணிச்சல், உறுதியான நம்பிக்கையோடு மேஷ ராசிக்காரங்க தடைகள் ஜெயிக்கலாம். இந்த காலத்துல நீங்க குறிப்பிடத்தக்க வெற்றி அடையலாம். எப்பவும் நல்ல யோசனையோடு இருங்க. இந்த பெயர்ச்சிகளோட மாற்றம் தரும் சக்தியை ஏற்றுக்கோங்க. உங்க மீண்டும் எழுகிற தன்மை பிரகாசிக்கும்.